Hallelujah, Amen, hallelujah, hallelujah, Amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இறையேசுவில் அன்பார்ந்த இறை மக்களே, இன்று திரு அவை தூய சூசையப்பருடைய பெருவிழாவை கொண்டாடுகிறது. திருக்குடும்ப தலைவரான சூசையப்பர் ஆண்டவர் இயேசுவின் வளர்ப்பு தந்தையாக, அன்னை மரியாளுடைய பாதுகாவலியாக ஒரு குடும்பத்தில் இருந்து அந்த குடும்பத்தை மிக சிறப்பாக வழி நடத்தி ஒரு குடும்பம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு முன் மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்து சென்றவர்தான் நம்முடைய இந்த விழா நாயகராக இருக்கக்கூடிய தூய சூசையப்பர், யோசேப்பு என்று சொல்லப்படுகிறார். அந்த யோசேப்பினுடைய பெருவிழாவை நாம் கொண்டாடுகிற பொழுது அந்த யோசேப்பு நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற ஒரு 3 பாடங்கள் உண்டு. ஒரு குடும்பம் இறை ஆசீர்வாதம் மிக்கதாக மாறணும் அப்படின்னா ஒரு குடும்பம் எப்படியெல்லாம் வழி நடத்தப்பட வேண்டும் என்று ஒவ்வொரு குடும்ப தலைவனுக்கும் சூசையப்பர் 3 பாடங்களை கற்றுக் கொடுக்கிறார். ஒன்று, நம்முடைய குடும்பம் இறை ஆசீரில் நிறைந்திருக்கணும் அப்படின்னா அந்த குடும்பம் இறைவனுடைய தூய்மையில் பங்கெடுக்கிற ஒரு குடும்பமா இருக்கணும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை அழைத்திருப்பதும் நான் தூயவராக இருப்பது போல நீங்களும் தூயவராக இருக்கணும். சூசையப்பர் தன்னுடைய குடும்பத்திலே தூய்மையில் கட்டி எழுப்புகிறார், தூய்மையை அடித்தளமாக வைத்திருக்கிறார். இன்னைக்கு நம்முடைய குடும்பத்துல பாருங்களேன், இன்னைக்கு பல குடும்பங்களிலும் பரிசுத்தம் தூய்மை இழந்திருக்கிற ஒரு நிலையை தான் நாம் பார்க்கிறோம். நாம காரணம், அந்த குடும்பத்தில் வசிக்கிற குடும்ப தலைவனாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம். இன்னைக்கு பல நேரங்களில் ஆண்டவரை மறந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை நிலை, பரிசுத்தம் இழந்திருக்கிற ஒரு நிலை, உலகத்தினுடைய செயல்பாடுகளுக்கு அடிமைப்பட்டு கொண்டு இறை வார்த்தையை மறந்து, திருவருட்சாதனங்களை மறந்து புறக்கணித்து கொண்டு நீங்களும் நானும் வாழ்கிற பொழுது எப்படி நம்முடைய குடும்பத்தை தூய்மையினுடைய பாதுகாப்பிலே கட்டெடுப்ப முடியும்? ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தினுடைய பாதுகாப்பு என்பது நாம் சம்பாதிக்கின்ற பணமோ கட்டி எழுப்புகிற வீடோ அல்ல, மாறாக தூய்மைதான். எந்த ஒரு குடும்பம் தூய்மையில் நிலைத்திருக்கிறதோ அந்த குடும்பத்தை சாத்தானால் நெருங்கக்கூட முடியாது.
எனவேதான் அன்புக்குரியவர்களே, சூசையப்பர் தன்னுடைய குடும்பத்தை இறை தூய்மையில் கட்டி எழுப்பின பொழுது அந்த குடும்பத்தை சாத்தான் நெருங்க முடியல. கடவுள் அந்த குடும்பத்தை பாதுகாத்து கொண்டே இருந்தார். இறை அன்புக்குரியவர், நம்முடைய குடும்பத்தை தூய்மையில் கட்டி எழுப்புவோம். அந்த தூய்மைதான் நம்முடைய குடும்பத்தை காக்கின்ற அரணாக இருக்கும். தூய்மை இருக்கிற இடத்திலே இறைவன் குடிக்கொள்வார். இறைவன் குடிக்கொள்ளுகிற இடத்துல எப்படி சாத்தான் நெருங்க முடியும்? அதுதான் யாக்கோபு சொல்லுவார், ஆண்டவரை அணுகி வா, அவரும் உன்னை அணுகி வருவார், சாத்தான் உன்னை விட்டு ஓடி போவான். இரண்டாவது சூசையப்பர் கற்றுக் கொடுக்கிற ஒரு வாழ்க்கை பாடம் என்பது, அன்புக்குரியவர்களே, நம்முடைய குடும்ப உறவுகளை நாம் கட்டி எழுப்பணும், பாதுகாக்கணும். அன்னை மரியாளும் சூசையப்பரும் தன்னுடைய குடும்பத்திலே எல்லா நேரத்திலும் ஒன்றிணைந்து கொண்டு, ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு, ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு, குறைகளை மன்னித்து விட்டு கொடுத்து வாழ்ந்த ஒரு குடும்பம் தான் திருக்குடும்பம். ஆனால் இன்னைக்கு நம்முடைய குடும்பத்தை எண்ணி பாருங்களேன். நான் பெரியவனா, நீ பெரியவனா, நான் சொல்றது சரியா, நீ சொல்வது சரியா என்று வாக்குவாதம் நடத்தி கொண்டு, செய்த தவறுகளை ஏற்றுக்கொள்ளாமல் ஒருவரை ஒருவர் காயப்படுத்தி கொண்டு, வேதனைப்படுத்தி கொண்டு வாழக்கூடிய ஒரு மனநிலை. அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு பல குடும்பங்கள் உறவுகளிலே பிளவுபட்டு காணப்படுகிறது. அதற்கெல்லாம் என்ன காரணம்? நான் தான் சரி, நான் தான் பெரியவர் என்பதை நிரூபிக்க போராடி போராடி அடுத்தவர்களை தங்களோடு ஏற்றுக்கொள்ளவும் சேர்த்து வைக்கவும் நாம் தவறி விடுகின்றோம். சூசையப்பர் அப்படி செய்யல. அன்னை மரியாளுடைய கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார், ஆண்டவருடைய கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார். எல்லாவரையும் ஏற்றுக்கொண்டு ஒருவரை ஒருவர் புரிந்து நேசித்து வாழ்கின்ற ஒரு சூசையப்பரை திருக்குடும்பத்திலே பார்க்கிறோம். அதனால் தான் உறவுகள் அங்கே மிகவும் பலப்பட்டு கிடக்கிறது, வலுவுள்ளதாக இருக்கிறது உறவுகள். அங்கே பிளவுகள் இல்லை. மூன்றாவது சூசையப்பர் நம்ம சொல்லிக் கொடுப்பது, அன்பார்ந்தவர்களே, நம்முடைய குடும்பம் இறை உறவிலே கட்டி எழுப்பப்பட வேண்டிய ஒரு ஜெப குடும்பமாக மாற வேண்டும். இன்று கத்தோலிக்க குடும்பங்கள் ஜெபங்களை இழந்திருக்கிறது. ஜெபத்தை நாம் தவிர்த்திருக்கிறோம். ஜெப உறவிலே நாம் தளர்ந்திருக்கிற பொழுது அன்பார்ந்தவர்களே, நம்முடைய குடும்பம் இறை ஆசிரை இழந்து கொண்டிருக்கிறது, இயேசுவை இழந்து கொண்டிருக்கிறோம். எங்கே 2-3 பேர் என் பெயரால் மனமுத்து ஒன்று கூடி ஜெபிக்கிறார்களோ அங்கே நான் இருப்பேன் என்று இறைவன் சொல்லுகிறார் என்று சொன்னால், சூசையப்பர் அந்த குடும்பத்தை ஜெபத்தில் கட்டி எழுப்பி இறை பிரசன்னத்தில் வளர்க்கிறார். எனவே நம்முடைய குடும்பங்களும் ஒவ்வொரு குடும்ப தலைவனும் தலைவியும் தீர்மானம் எடுக்க வேண்டியது, சூசையப்பரை போல நாங்களும் எங்கள் குடும்பத்தை ஜெபத்திலே கட்டி எழுப்புவோம். அன்பு தெய்வமே இறைவா, இந்த திருக்குடும்ப நாயகனுடைய விழாவை நாங்கள் கொண்டாடுகிற பொழுது அவரை போல நாங்களும் எங்கள் குடும்பத்தை தூய்மையிலும் உறவுகளிலும் ஜெபத்திலும் கட்டி எழுப்ப எங்களுக்கு அருள் தாரும். ஆமேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.